Hello everyone, welcome to Target Achievers. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாலிட்டியோட PREVIOUS YEAR QUESTIONS தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாலிட்டியோட PREVIOUS YEAR QUESTIONSல இன்றைக்கி என்ன டாபிக் நம்ம பார்க்குறோம்னா, directive principles of state policy, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்ல இருந்து தான் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இதில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகளில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம directive principles of state policy பார்க்குறதுக்கு முன்னாடி சில முக்கியமான ஃபேக்ட்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் எந்த பகுதியில், இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி நாலில் இருக்குது, அதாவது பார்ட் ஃபோரில் இருக்குது. ஓகேவா? ஸோ ஓகே, இதில் வந்து எந்தெந்த ஆர்டிகல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ஆறுலேருந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. From article thirty six to article fifty one வந்து இதுக்குள்ளே வந்து கவர் ஆகும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து directive principles of state policy, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க, அதாவது ஒரு சட்டங்களை இயற்றும் போதும் இல்லை அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போதும் அரசு வந்து பின்பற்ற பின்பற்றப்பட வேண்டிய செயல்பாடுகள் பற்றி சொல்லப்படுறதான் இந்த directive principles of state policy. ஓகேவா? கவர்மெண்ட் வந்து இது வந்து ஒரு மக் ஒரு நலமான அரசை வந்து கொண்டு வரணும் அப்படின்னா சட்டங்கள் இயற்றும் போது அவங்க வந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறதான் இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேவா? சரி, அம்பேத்கர், பி ஆர் அம்பேத்கர் வந்து இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வகையான முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லியிருப்பார். புது வகையான முக்கியத்துவம் இது வந்து சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நான் ஏற்கனவே சொன்னதான், நம்ம ஒரு சட்டங்கள் இயற்றும் போதும் அதை நடைமுறைப்படுத்தும் போதும் என்னென்ன கோட்பாடுகளை வந்து பின்பற்றணும், என்னென்ன செயல்பாடுகள் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இது சொல்லப்பட்டிருக்கும். அதாவது நல அரசு கோட்பாடை இந்த பகுதி வந்து வலியுறுத்தும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு நாட்டோட பொருளாதார மற்றும் சமூக மக்களாட்சி கோட்பாட்டை நிலைநிறுத்தணும் அப்படின்றது தான் இதோட மெயின் கான்செப்ட். இன்னொரு விஷயம் என்ன என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இதில் சொல்லப்பட்ட கோட்பாடுகளை வந்து மீறினால் நீதிமன்றம் மூலம் தீர்வு பெற முடியுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதாவது இந்த கோ இதில் சொல்லப்பட்டிருக்க கோட்பாடுகளை மீறினால் நீதிமன்றம் மூலம் தீர்வு பெற இயலாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிரான்வில் ஆஸ்டின், இவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருப்பார். கிரான்வில் ஆஸ்டின் இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நெறிமுறை கோட்பாடுகள், அதாவது directive principles of state policy, அப்புறம் அடிப்படை உரிமைகள், இது ரெண்டையுமே அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ அரசியலமைப்பின் மனசாட்சின்றத அடிப்படை உரிமைகள் மற்றும் directive principles of state policy, இந்த நெறிமுறை கோட்பாடுகள், இது ரெண்டையுமே அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிரான்வில் ஆஸ்டின். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ டிபிஎஸ்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று அப்படின்றத பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸே வந்து மூணாக வந்து பிரிப்பாங்க. அதாவது டிபிஎஸ்பியவே வந்து மூணு வகையாக வந்து பிரிப்பாங்க. எப்படி எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், சோஷியலிஸ்ட் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சோஷியலிச கோட்பாடு அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ சோஷியலிஸ்ட் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு பிரிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காந்திய கோட்பாடுகள், அதாவது காந்தியன் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு பிரிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அறிவு சார்ந்த கோட்பாடு, சுதந்திரமான மற்றும் அறிவு சார்ந்த கோட்பாடு, அதாவது லிபரல் அண்ட் இன்டெலெக்சுவல் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு பிரிப்பாங்க. இது வந்து காந்திய கோட்பாடு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் மற்றும் அறிவு சார்ந்த கோட்பாடு மற்றும் அறிவு சார்ந்த கோட்பாடு. இது ஒன்றும் இல்லை, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆர்டிகல்ஸை வந்து மூணாக வந்து பிரிப்பாங்க. இப்போ வந்து சோசியலிச கோட்பாடு கீழே எது எது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முப்பத்தி எட்டு. ஓகே, ஆர்டிக்கல் முப்பத்தி எட்டு, அடுத்து முப்பத்தி ஒம்பது ஏ, ஆர்டிக்கல் நாற்பத்தி ஒன்று, ஆர்டிக்கல் நாற்பத்தி ரெண்டு, நெக்ஸ்ட்டு ஆர்டிக்கல் நாற்பத்தி ஏழு. இது எல்லாமே வந்து இந்த சோஷியலிஸ்ட் பிரின்சிபல்ஸ் கீழே வரும், சோஷியலிச கோட்பாடு கீழே வரும். இதுவே காந்தியன் பிரின்சிபல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. ஓகே, ஆர்டிக்கல் நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோஸ்ட்லி எல்லா ஆர்டிகல்ஸுமே நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். இது கொஞ்சம் உங்களுக்கு வரிசையாக ஞாபகம் வச்சுக்கிறதுல கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா சில முக்கியமான ஆர்டிகல்ஸை பார்க்கும்போது மற்றது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காந்திய கோட்பாடுகளில் எது எது சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நாற்பது. ஆர்டிக்கல் நாற்பது வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானது தான். கிராம பஞ்சாயத், அதாவது கிராம பஞ்சாயத்துகளை அமைத்தல், அதை பற்றி சொல்லப்படுறது ஆர்டிக்கல் நாற்பது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த காந்தியன் பிரின்சிபல்ஸில் நீங்கள் நாலு ஆர்டிகல்ஸில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் வந்து ஆர்டிக்கல் நாற்பது. ஆர்டிக்கல் நாற்பதில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்தை பற்றி சொல்கிறது ஆர்டிக்கல் நாற்பது. ஓகேவா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எப்போவுமே மறக்கக்கூடாது. அடுத்து நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் கிராமப்புறங்களில் மெயினாக வந்து கிராமம் பற்றி வந்து காந்தி வந்து நிறைய சொல்லியிருப்பார். ஸோ கிராமத்தில் வந்து தனிநபர் மற்றும் கூட்டுறவு முறையில் குடிசை தொழில்களை மேம்படுத்துதல். மெயினாக குடிசை தொழில் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்க வேலைக்கு போகிறாங்க வேலைக்கு போகிறாங்கன்னா ஃப்ரம் மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் அவங்களோட ஒர்க் ஸ்கெடியூல் அப்படின்றது இருக்கும். இப்போ குடிசை தொழில் செய்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எப்போவுமே அவங்க வீட்லேயே அந்த தொழிலை வந்து செய்வாங்க, எந்த நேரமும் செய்வாங்க. ஸோ மூணு நேரமுமே அந்த தொழிலை வந்து அவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூணு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாற்பத்தி மூணு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாற்பதில் கிராம பஞ்சாயத்தை பற்றி சொல்கிறாரு. நாற்பத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா குடிசை தொழிலை பற்றி சொல்கிறாரு. நெக்ஸ்ட் நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு செய்யக்கூடிய, ஸோ நம்ம உடம்புக்கு கெடுதி தரக்கூடிய மது வகை மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் தடுத்தல். ஸோ அதுதான் ஆர்டிகல் நாற்பத்தி ஏழு. இந்த நாற்பத்தி ஏழுன்றது இந்த ஸ்டிக் மாதிரி இருக்கும் பாருங்களேன், ஸ்டிக் மாதிரி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்கலைன்னா வயசான காலத்தில் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யங் ஏஜில் ஸ்டிக் வச்சுருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபார்ட்டி செவன் அப்படின்றது என்னது?
மது வகை மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் தடுத்தல், உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணுன்றது ஆர்டிகல் நாற்பத்தி ஏழு. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நாற்பத்தி எட்டு. ஆர்டிகல் நாற்பத்தி எட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பசுவதை தடுத்தல், பசுவதை தடுத்தல், கன்றுகள் மற்றும் பால் தரும் பசுக்கள், தீவனமின்றி வாழும் கால்நடைகள் கால்நடைகளின் நலன்களை பாதுகாத்தல். ஸோ நாற்பத்தி எட்டுன்றது ஒன்றுமே கிடையாது, கால்நடைகளோட நலன்களை பேணுதல் வேண்டும் அப்படின்றது ஆர்டிகல் ஃபார்ட்டி எயிட். இது எல்லாமே காந்தியன் பிரின்சிபல்ஸ் கீழே வரும். ஸோ இந்த மெயினாக அந்த நாலு ஆர்டிகல்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி அப்படின்றது நாற்பது அப்படின்றது என்ன அப்படின்னா கிராம பஞ்சாயத்து, நாற்பத்தி மூணு அப்படின்றது மூணு வேளையும் குடிசை தொழிலில் செய்கிறாங்க, நாற்பத்தி ஏழு அப்படின்றது பார்த்திங்கன்னா மது பழக்கம், இந்த பழக்கங்களெல்லாம் வந்து ஒழிக்கணும், நாற்பத்தி எட்டு அப்படின்றது வந்து கால்நடைகளோட நலன்களை பாதுகாக்கணும். இதுதான் வந்து காந்தியன் பிரின்சிபல்ஸ். ஸோ இந்த மெயின் இந்த நாலையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சுதந்திரமான மற்றும் அறிவு சார்ந்த கோட்பாடு கீழே வந்து எதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு அடுத்து வந்து ஐம்பது. ஓகேவா? இப்போ நாற்பத்தி அதே போல் நாற்பத்தி நாலும் வரும். இந்த நாற்பத்தி நாலுன்றது ரொம்ப முக்கியமானது. யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாடு முழுமைக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை கொண்டு வருதல். ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு பாருங்க, இதுவும் நாலு இதுவும் நாலு. அப்போ நாடு முழுமைக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு பேர் தான் என்னன்னா யூனிஃபார்ம் சிவில் கோட். இதுதான் ஆர்டிகல் நாற்பத்தி நாலு. ஓகேவா? அடுத்ததாக நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சுன்றதும் வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது ஆறு வயசுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் உடல் ஆரோக்கியம் மற்றும் கல்வி அளிப்பது வந்து ஆர்டிகல் நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ ஆறு வயசுக்கு ஆறு வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் உடல் ஆரோக்கியமும் இருக்கணும், அதே போல் கல்வியும் கொடுக்கணுன்றது நாற்பத்தி அஞ்சு. இந்த ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஃபஸ்ட்டு எது கீழே இருக்குன்னு பாருங்களேன், டிபிஎஸ்பி கீழே தான் இருக்குது. இதுதான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டூ தௌசண்ட் டூவில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் இருபத்தி ஒன்று ஏ வந்திருக்கும். ஓகேவா? இதோட கண்டென்ட்டை மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இது வந்து டிபிஎஸ்பியில் இருந்தது என்ன கொண்டு வந்திருப்பாங்க, two thousand two eighty sixth constitution amendment படி ஆர்டிகல் இருபத்தி ஒன்று ஏயாக கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? அதாவது இந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்வி கட்டாய கல்வி அப்படின்றது எதாக கொண்டு வந்திருப்பாங்கன்னா அடிப்படை உரிமையில் கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் ஒரு அந்த ஒரு சின்ன மாடிஃபிகேஷன், இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஐம்பது அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரிக்கணும் அப்படின்றது ஐம்பது. ஸோ ஆர்டிகல்ஸ் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வந்து நமக்கு டிபிஎஸ்பி. ஐம்பது வந்து இப் அதாவது நான் அங்கேயும் இங்கேயும் உங்களுக்கு சில ஆர்டிகல்ஸ் வந்து நான் சொல்கிறேன், ஏன்னா இது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். வரிசையாக நம்ம படித்தாலுமே சில நேரம் டிபிஎஸ்பியில் உள்ள ஆர்டிகல்ஸ் மட்டும் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் இப்படி படிக்கும் போது வந்து நமக்கு மறக்காது. இப்போ காந்தியன் பிரின்சிபல்ஸில் சொல்லப்பட்ட நாலு ஆர்டிகல்ஸ் உங்களுக்கு மறக்காது இல்லை, அதே போல தான். அதே மாதிரி இந்த சுதந்திரம் மற்றும் அறிவு சார்ந்த கோட்பாடுகளில் இருக்கக்கூடிய இந்த மூணு ஆர்டிகல் உங்களுக்கு மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். எதாவது நாற்பத்தஞ்சு பார்த்தாச்சு, நாற்பத்தி நாலு ஒரே மாதிரி இருக்கிறதுனால யூனிஃபார்ம் சிவில் கோடு.
அதாவது நாடு முழுமைக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை கொண்டு வருதல். ஐம்பது ஐம்பத்தொன்று. இப்போ ஐம்பது ஐம்பத்தொன்று வந்து இதில் வராது. ஆனால் ஏன் ஐம்பத்தொன்று நான் கொண்டு வரேன்னா கடைசி ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்றுன்றதுனால இந்த ஐம்பதோட சேர்த்து படித்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஐம்பது வந்து ப என்ன அப்படின்னா நிர்வாகத்திலேருந்து நீதித்துறையை வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு பேர் தான் ஐம்பது. ஓகேவா? அப்போ ஐம்பத்தி ஒன்று என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டி, அதாவது சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பினை மேம்படுத்தல். ஓகேவா? ஸோ இப்போவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு எட்டு ஆர்டிகல்ஸ் வந்து நம்ம படித்தாச்சு. ஓகே, சரி, ஓகே, நம்ம இப்போ கொஷனுக்கு வந்து போகலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்ப்போம். அதாவது நம்ம ஆர்டிகல்ஸ் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று அப்படின்றது பார்த்தோமா? ஓகே, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு forty second amendment constitutional amendment படி நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் டிபிஎஸ்பியில் நாலு புதிய கோட்பாடுகள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? என்னென்ன அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டிகல் முப்பத்தி ஒம்பது, இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஒம்பது, அடுத்து முப்பத்தி ஒம்பது ஏ, அடுத்து நாற்பத்தி மூணு ஏ, நாற்பத்தி எட்டு ஏ, இந்த நாளையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ காந்தி பற்றி படிக்கும்போது நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கிட்டோம்? நாற்பது, அடுத்ததாக நாற்பத்தி மூணு குடிசை தொழில், மூணு வேளையும் குடிசை தொழில், நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டோமா? அதே போல் நெக்ஸ்ட் வந்து சுதந்திரமான அறிவு சார்ந்த கோட்பாடு, அதாவது லிபரல் அண்ட் இன்டெலெக்சுவல் பிரின்சிபல்ஸில் என்னென்ன பார்த்தோம்? நாற்பத்தி நாலு ஒரே மாதிரி இருக்கிறதுனால யூனிஃபார்ம் சிவில் கோடு, நாற்பத்தி அஞ்சு free education, free and compulsory education, அடுத்து ஐம்பது, இந்த மூணும் பார்த்தோம். ஓகே, இப்போ நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாம் சட்டத்திருத்தத்தின் மூலம் இந்த நாலு ஆர்டிகல்ஸை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த நாலு பிரிவுகளை வந்து கொண்டு வந்திருப்பாங்க, நாலு நெறிமுறை கோட்பாடுகளை கொண்டு வந்திருப்பாங்க. எது எது? முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஒம்பது ஏ, நாற்பத்தி மூணு ஏ, நாற்பத்தி எட்டு ஏ. ஓகே, இப்போ முப்பத்தி ஒம்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகளின் மேம்பாட்டிற்கு வாய்ப்புகளை உருவாக்குதல். டிபிஎஸ்பியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும்போது, சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது முதன்மையாக யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா குழந்தைகள், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முப்பத்தி ஒம்போதுன்றது குழந்தைகளோட மேம்பாடு. ஓகே, முப்பத்தி ஒம்பது ஏ ஃபஸ்ட்டு குழந்தைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழைகள். ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி கொண்டு வரணும். இலவச சட்ட உதவி, இந்த ஒரு வேர்டு ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட போதும், இலவச சட்ட உதவி. அடுத்து நாற்பத்தி மூணு ஏ, நாற்பத்தி எட்டு ஏ. முதல்ல நாற்பத்தி மூணில் நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ நாற்பத்தி மூணில் வந்து குடிசை தொழில் அப்படின்றது பார்த்தோம். அப்போ நாற்பத்தி மூணு ஏயும் அதோட கொஞ்சம் ரிலேட்டடாக தான் நம்ம இருக்கோம். தொழிற்சாலைகளோட நிர்வாகத்தில், தொழிற்சாலைகளின் நிர்வாகத்தில் தொழிலாளர்களுக்கும் பங்கு கொடுக்க வாய்ப்பளிக்க வேண்டும். அதாவது தொழிலாளர்களோட பார்ட்டிசிபேஷன் இருக்கிறதுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்றத நாற்பத்தி மூணு ஏ. தொழிற்சாலைகளின் நிர்வாகத்தில் தொழிலாளர்களுக்கும் பங்கெடுக்க, தொழிலாளர்களும் பங்கெடுக்க வாய்ப்பளிக்க வேண்டும் அப்படின்றது நாற்பத்தி மூணு ஏ. ஓகே, ஸோ நாற்பத்தி மூணுன்றது குடிசை தொழில், நாற்பத்தி மூணு ஏன்றது இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க்கர்ஸோட பார்ட்டிசிபேஷன் இருக்கணும், அதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்றது நாற்பத்தி மூணு ஏ.
நாற்பத்தி எட்டில் என்ன பார்த்தோம்? கால்நடைகளை பாதுகாக்கணும், பது பசுவதை தடுக்கணும் அப்படின்றது பார்த்தோம். அப்போ நாற்பத்தி எட்டு ஏ அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டு காடுகள், வனவிலங்குகள் இது எல்லாத்தையும் பேணி காக்கணும் அப்படின்றது நாற்பத்தெட்டு ஏ. ஓகேவா? ஓகே, இது வந்து நாற்பத்தி ரெண்டாம் சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஆர்டிகல் தேர்ட்டி எயிட் வந்து சேர்த்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாநிலங்களின் வருமானம், அந்தஸ்து, வசதிகள் மற்றும் வாய்ப்புகளில் ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கணும். புரியுதா? மாநிலங்களோட வருமானம், அந்தஸ்து, வசதிகள் மற்றும் வாய்ப்புகளில் ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது ஆர்டிகல் முப்பத்தி எட்டு. ஓகேவா? ஸோ இப்போ நான் நிறைய ஆர்டிகல்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஓவராலாக இந்த ஆர்டிகல்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா நம்ம ஈஸியாக கொஷினை வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே ஓகே இப்போ நம்ம கொஷின்ஸ்க்கு போகலாம் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கின்றது? So international peace and security நான் ஏற்கனவே சொன்னேன். ஆர்டிகல் ஃபிஃப்டி பார்க்கும்போது கடைசி ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று. ஸோ டிபிஎஸ்பி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று. ஸோ கடைசி ஐம்பத்தி ஒன்று வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டி, பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் டேஸ் போல் தோற்றமளிப்பவை ஆகும். அதாவது நீங்கள் எல்லாமே அந்த ஆக்ட்ஸ் படித்திருப்பீங்க படிச்சிருப்பீங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இது ரொம்ப முக்கியமான சட்டம், பிரிட்டிஷ் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்கும். Instrument of instructions nineteen thirty five. இது வந்து பிரிட்டிஷ் பீரியடில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கவர்னர்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்காக சில சட்ட விதிகளை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதுவும் போல் இதை வந்து அடிப்படையாக வச்சு இதை ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கான்செப்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. அதை பேஸ் பண்ணி தான் எதை எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிபிஎஸ்பி எடுத்திருப்பாங்க. Directive principles of state policy வந்து எடுத்திருப்பாங்க. இந்த மீடியம் இந்த இந்த அதாவது அறிவுறுத்தல் செயற்கருவி இதில் வந்து எதை பற்றி மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ், அதாவது நிர்வாகத்தை பற்றி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்கள் பற்றியும் பேசப்பட்டிருக்கும், நிர்வாகத்தை பற்றியுமே பேசப்பட்டிருக்கும். அது ஒரு அடிப்படை தான் தவிர்த்து முழுக்க முழுக்க அதை வந்து அதிலிருந்து அப்படியே எடுக்கப்பட்டது கிடையாது. ஓகே, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதாவது இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்கும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் எந்த சரத்தின்படி பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்படுகிறது அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபைவ். ஓகே, இது ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் கொள்கைகள் இடம்பெற்றுள்ளன? ஸோ எந்த பார்ட் அப்படின்னா பகுதி நாலு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
ஓகே, முப்பத்தி ஒம்பது பி, நாற்பத்தி எட்டு ஏ, முப்பத்தி ஒம்பது டி, முப்பத்தி ஒம்பது ஏ. ஓகேவா? இதில் நம்ம என்ன பார்த்தோம்? முப்பத்தி ஒம்பது ஏ பார்த்தோம், அதாவது இலவச சட்ட உதவி அப்படின்றது பார்த்தோம். ஓகேவா? ஸோ இந்த முப்பத்தி ஒம்போதுலேயே நம்ம மெயினாக வந்து முப்பத்தி ஒம்போதுன்றது குழந்தைகளோட மேம்பாடு அப்படின்றத பார்த்தோம். ஓகேவா? இந்த முப்பத்தி ஒம்போதுலையே வந்து முப்பத்தி ஒம்பது ஏ இருக்குது, முப்பத்தி ஒம்பது பி வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பது டி வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ அந்த முப்பத்தி ஒம்பது ஏ, அதாவது இந்த முப்பத்தி ஒம்பது ஏன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த இது கேபிட்டல் லெட்டர், இது நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது இந்த இந்த ஸ்மால் லெட்டர்ஸில் இருக்குன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஓகேவா? ஸோ நீங்கள் அதை பெரிய கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். இந்த இந்த இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முப்பத்தி ஒம்பது ஏன்றது இலவச சட்ட உதவி அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஓகேவா? இந்த தேர்ட்டி நைன் பி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பரை சொத்துடைமை அளித்தல். ஓகே, நெக்ஸ்ட்டு நாற்பத்தி எட்டு ஏ என்ன நம்ம பார்த்தோம்? நாற்பத்தி எட்டு ஏ வந்து சூழலியல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு. ஓகே, நெக்ஸ்ட் முப்பத்தி ஒம்பது டி, சாரி முப்பத்தொம்போது டி வந்து என்னென்னா சம வேலைக்கு சம ஊதியம். ஸோ நான் முப்பத்தி ஒம்பது டி வந்து சம வேலைக்கு சம ஊதியம். அடுத்து முப்பத்தொம்போது ஏ, இப்போ தான் நம்ம முப்பத்தொம்போது ஏ பார்த்தோம், ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி. ஓகேவா? சாரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கிய நோக்கம் என்ன? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எதுக்காக directive principles of state policy இருக்குது அப்படின்னா ஒரு சட்டம் இயற்றும் போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தும் போதும் அரசு பின்பற்ற வேண்டிய செயல்பாடுகள். முக்கிய நோக்கம் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா பீப்புள் வெல்ஃபேர் ஸ்டேட், அதாவது மக்கள் நல அரசு அப்படின்றது தான் டிபிஎஸ்பியோட முக்கியமான நோக்கம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அரசு நெறிமுறை காட்டும் கொள்கைகள் பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களை கவனிக்கவும். ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகளின் நேரடி ஆதாரம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வழங்கிய அறிவுறுத்தல்களாகும். ஸோ ஏற்கனவே பார்த்தோம்ல, instrument of instructions nineteen thirty five ஆக்ட்லேருந்து தான் எடுக்கப்பட்டது அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதாவது அதோட முக்கிய நேரடி ஆதாரம் மெயினாக அதுலேருந்து எடுத்திருக்க மாட்டாங்க. அதில் அது வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்து சொல்ல, அதை பேஸ் பண்ணி இதில் மாடிஃபை பண்ணி கொண்டு வந்திருப்பாங்களே தவிர்த்து டேரெக்டாக அதில் உள்ளதை அப்படியே வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ நேரடி ஆதாரம் அப்படின்றது கிடையாது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் அயர்லாந்து அரசியலமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. ஸோ இதில் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. அதாவது இப்போ டிபிஎஸ்பி வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க, எந்த கான்ஸ்டியூஷன்லேருந்து எடுத்திருக்காங்கன்னா அயர்லாந்து கான்ஸ்டியூஷன்லேருந்து எடுத்திருக்காங்க, அது கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. இது இப்படி தான் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குமே தவிர்த்து இதை இதை அதாவது இந்த கோட்பாடுகளை நம்ம நிறைவேற்றலைன்னா நம்ம எங்கே கொண்டு போக முடியாது, நீதிமன்றத்தில் கொண்டு போய் சொல்ல முடியாது. அப்போ இந்த பாயிண்ட்டு கரெக்ட். ஓகேவா? ஸோ இங்கே ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஃபஸ்ட் ஒன் தப்பு, second one correct. Sorry, next point பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகள் என கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? அதாவது கவ அதாவது அரசோட கடமைகள் அப்படின்றது டிபிஎஸ்பி. ஓகே, அப்போ அடிப்படை கடமைகள் அப்படின்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய கடமைகள். புரியுதா? ஸோ அடிப்படை கடமைகள்ன்றது டிபிஎஸ்பி, மக்களுடைய கடமைகள்ன்றது நம்ம வந்து பகுதி நாலு ஏல நம்ம படிக்கக்கூடிய அடிப்படை கடமைகள். ஸோ இங்கே ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் பற்றி சொல்லப்பட்டவைகளுள் சரியான கூற்று எவை? ஸோ வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நான்காம் பகுதியில் அமைந்துள்ளது. இது கரெக்டு. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் மீது இயற்றப்படும் சட்டங்களை நீதிமன்றம் தனது அதிகாரத்தின் மூலம் கால வரையறுக்க முடியும். ஸோ இதுவும் கரெக்டு. ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸுமே இங்கே கரெக்டானது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு டேஸ் கொள்கையை வெளிப்படுத்துகின்றன. சோசியலிஸ்டிக் சமதர்ம கொள்கையை இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே வெளிப்படுத்துது. ஓகேவா? எது? முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பதை விட்டுருங்க. நாற்பது வந்து என்னது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்து. ஸோ அது காந்தியன் பிரின்சிபல்ஸ் கீழே வரும். ஓகேவா? அடுத்து நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு வரிசை அஞ்சு இருக்குது. ஃப்ரம் முப்பத்தி எட்டுலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது வந்து காந்தி கீழே போயிடும். நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இது அஞ்சுமே எது கீழே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமதர்ம கொள்கைகள், சோசியலிஸ்டிக் பிரின்சிபல்ஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்கள். ஸோ இதில் எது வந்து தவறான ஒன்று அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆர்டிகல் ஃபார்ட்டி அப்படின்றது கிராம பஞ்சாயத்து அமைப்புன்றது கரெக்டு. நாற்பத்தி நாலு நான் என்ன சொல்லியிருக்கோம், நான் ரெண்டு ஈக்குவலாக இருக்கா, அப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சிவில் குறியீடு கரெக்டு. அடுத்து முப்பத்தி ஒம்பது ஏ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி. நாற்பத்தி ஒன்று வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு அப்படின்றது தப்பு. ஓகேவா? அப்போ நாற்பத்தி ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி பெறும் உரிமை, வேலை பெறும் உரிமை மற்றும் அரசின் உதவித்தொகை பெறும் உரிமை. ஸோ கல்வி பெறுறதுக்கான உரிமை வந்து இருக்குது, வேலை பெறுறதுக்கான உரிமை இருக்குது மற்றும் அரசோட ஊக்கத்தொகை பெறுவதற்கான உரிமை. இந்த மூணு விஷயத்தை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகல் நாற்பத்தி ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு முப்பத்தி எட்டு, article thirty eight. Okay, so next question பார்ப்போம்.
இந்திய அரசியலமைப்பில் உள்ள பட்டியல் ஜாதிகள், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவை அடையாளம் காணவும். அதாவது எந்த ஆர்டிக்கல் வந்து ஸ்கெடியூல் கேஸ்ட், ஸ்கெடியூல் ட்ரைப்ஸ் மற்றும் அதர் வீக்கர் செக்ஷனோட எஜுகேஷ்னல் அண்ட் எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட்டை வந்து சொல்லப்படுது. அதாவது பல கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நாற்பத்தி ஆறு. மறந்துடாதீங்க, இது ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல். ஓகேவா? ஸோ நம்ம ஆர்டிக்கல் ஃபார்ட்டி ஃபோர் என்ன பார்த்தோம்? யூனிஃபார்ம் சிவில் கோடு, நாடு முழுவதும் ஒரே மாதிரியான பொது சிவில் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை கொண்டு வருதல் அப்படின்றது ஆர்டிக்கல் நாற்பத்தி நாலு அப்படின்றத பார்த்தோம். யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்றத பார்த்தோம். நாற்பத்தி அஞ்சுன்றது என்ன பார்த்தோம்? நாற்பத்தி அஞ்சு வந்து ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் மற்றும் கல்வி வந்து கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்றது நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி ஆறில், ஸோ இது வரிசையில் நீங்கள் அடுத்து ஞாபகம் வச்சுக்கன்றதுக்காக தான் இப்போ இந்த ரெண்டு இதையும் நான் சொல்கிறேன். நாற்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெடியூல் கேஸ்ட் மற்றும் schedule tribes and other weaker செக்ஷனோட educational and economic இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி பட்டியல் ஜாதிகள், பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகள் பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பொருட்டு கொண்டு வரப்பட்ட பிரிவுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நாற்பத்தி ஆறு. ஓகே ஓகே நெக்ஸ்ட் பாருங்கள். அரசு நெறிமுறை கோட்பாட்டின் கோட்பாட்டினை பின்வரும் நாடுகளில் எது முதன் முதலில் தங்கள் அரசியலமைப்பில் சேர்த்து கொண்டது? டிபிஎஸ்பியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நாடு அவங்களோட கான்ஸ்டியூஷனில் ஃபஸ்ட்டு வந்து கொண்டு வந்தது அப்படின்ற பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஸ்பெயின் தான் வந்து கான்ஸ்டியூஷனில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டிபிஎஸ்பியை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? நம்ம டிபிஎஸ்பி வந்து எதை பேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயர்லாண்டோட கான்ஸ்டியூஷனை பேஸ் பண்ணி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். ஓகே, பின்வருவற்றில் தவறான இணைக்கப்பட்ட இன்கரெக்ட் பேர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு, சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மற்றும் தனிநபரின் கடமை. ஸோ சுற்றுச்சூழல் பாதுகாக்க நாற்பத்தி எட்டு என்றது பார்த்தோமா? கரெக்டு. அனைத்து குழந்தைகளுக்கும் பதினாலு வயது முடியும் வரை குழந்தை பருவ பராமரிப்பு மற்றும் கல்வி அப்படின்றது நாற்பத்தி அஞ்சுன்றது கரெக்டு. மாநிலத்தின் பொது சேவைகளின் நிர்வாகத்திலிருந்து தனித்துறை. ஸோ இது வந்து என்னது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரித்தல் அப்படின்றது ஆர்டிகல் முப்பத்தி ஒம்போதுன்றது தப்பு. எது? Article fifty. நம்ம சொல்லியிருந்தோமா கடைசி ஐம்பது ஐம்பத்தொன்று பார்த்தோமா? ஐம்பதுன்றது நிர்வாகத்துறையிலேருந்து நீதித்துறை பிரித்தல் ஐம்பது, ஐம்பத்தி ஒன்றுன்றது என்ன பார்த்தோம்? இன்டர்நேஷ்னல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டி அப்படின்றது பார்த்தோம். தன்னார்வ உருவாக்கம், கூட்டுறவு சங்கங்களின் தன்னாட்சி செயல்பாடுன்றது ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர்ன்றது தப்பு. ஸோ ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்றது யூனிஃபார்ம் சிவில் கோட். ஓகேவா? ஸோ இங்கே வந்து ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அதாவது statement three and statement four வந்து ராங். நெக்ஸ்ட்டு, குடிமக்களுக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் அரசியலமைப்பு எது? ஸோ யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து article forty four. Okay, next பாருங்கள்.
கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஸ்டேட்மெண்ட் ஒன், இந்திய அரசியலமைப்பின் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட்ட உள்ளது. ஓகே, இது வந்து கரெக்டு. அடுத்து வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு கோட்பாடானது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டது. ஸோ இது ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு தான். ஆனால் வந்து எனது இதுக்கு இது வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கிடையாது. அதனால் ஆப்ஷன் பி இரண்டும் சரி. இதுக்கு வந்து இது வந்து சரியான விளக்கம் அல்ல. ஓகேவா? கொடுத்துருக்கிற ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட்ஸ், ஆனால் ரெண்டுமே வந்து சம்மந்தம் இல்லாத ஸ்டேட்மெண்ட்ஸாக இருக்கும். அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது, இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது கீழ்காணும் விதிகளில் எது சரியானது? ஆர்டிகல் நாற்பத்தி ஏழு. ஸோ நம்ம காந்தியன் பிரின்சிபல்ஸ்லேயே பார்த்துருக்கோம். ஆர்டிகல் நாற்பத்தி ஏழு, அதாவது இது வந்து எனது இந்த கைப்பிடி மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல, கம்பு கையில் க ஊண்டக்கூடிய கம்பு மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அதாவது உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு செய்யக்கூடிய மது வகை மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் தடுத்தல், அதுதான் பொது சுகாதாரம் அப்படின்றத கேட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். பின்வரும் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளில் சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது எது? இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா சமூக சிந்தனை, சோஷியல் ஐடியாலஜி. இங்கே கொடுத்துருக்கிறதுல சோஷியல் ஐடியாலஜி எது, சமூக சிந்தனையாக உள்ள பாயிண்ட் எது அப்படின்னு கேட்குறாங்க. அதில் எது அப்படின்றது பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கிராம பஞ்சாயத்துகளை நிறுவுதல் அப்படின்ற பார்த்தோம்னா காந்தியன் பிரின்சிபல். குடிசை தொழிற்சாலைகளை ஊக்குவித்தல் காந்தியன் பிரின்சிபல். நினைவு சின்னங்களை வந்து பாதுகாக்குதல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே கரெக்டான ஆன்சர் எதுன்னு ஆப்ஷன் சி, வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல் அப்படின்றது தான் கரெக்டானது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Okay, so first socialistic principles, பொது உடைமை கொள்கைகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் மற்றும் மகளிருக்கு சம வேலைக்கு ஊதியம் வழங்குதல். இது என்னது? முப்பத்தி ஒம்பது டி. ஓகே, அடுத்து காந்தியன் பிரின்சிபல்ஸ், காந்திய கொள்கைகள் அப்படின்னா சமூக மேம்பாட்டு திட்டம். நெக்ஸ்ட் தாராளவாத கொள்கைகள் அப்படின்ற பார்த்தோம்னா பொது குடிமை சட்டம். இது வந்து என்னது? ஆர்டிகல் நாற்பத்தி நாலு. நெக்ஸ்ட் புதிய வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள், நியூ டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்றது என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா சுற்றுச்சூழலை மேம்படுத்தல் மற்றும் காப்பாற்றுதல். அதாவது நாற்பத்தெட்டு ஏ, இது வந்து forty second amendment nineteen seventy சிக்ஸில் புதுசாக வந்து கொண்டு வரப்பட்ட ஒரு நெறிமுறை கோட்பாடு. ஓகே, சரி, அடுத்து பாருங்க. பி ஆர் அம்பேத்கர் கூறியதாவது அரசு வழிகாட்டி கோட்பாடுகள் இந்திய அரசமைப்பின் சட்ட திரட்டல் கூறாகும். ஏனென்றால் ஃபர்ஸ்ட் ஒன், இவை நாட்டின் வழிகாட்டியாக அமைந்துள்ளன. ஒரு நாட்டோட சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு நம்ம இதை பேஸ் பண்ணி தான் சட்டங்களை வந்து இயற்றணும், நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போது இவை நாட்டின் வழிகாட்டியாக அமைந்துள்ளன, கரெக்டு. மத்திய மாநில அரசுகள் தம் சட்டங்களையும் கொள்கைகளையும் இயற்றும் போது இவை உதவியாக இருக்கும். ஸோ இதுவுமே கரெக்டு. ஸோ இங்கே ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று எது? ஸோ ஃபஸ்ட்டு தான் நமக்கு கரெக்டானது, அதாவது கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு. நம்ம பின்னாடி உள்ளதை பார்த்துக்கலாம்.
ஏன்னா நமக்கு இன்கரெக்ட் தான் கேட்டிருக்காங்க. கிராம பஞ்சாயத்து அமைப்பை குடிசை தொழில்களை ஊக்குவிக்கிறது கரெக்டு. பதினான்கு வயதுக்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு கட்டாய இலவச கல்வின்றதும் கரெக்டு தான். பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினரோட மேம்பாடு பற்றி நம்ம இதில் பார்த்துருக்கோம், ஆர்டிகல் நாற்பத்தி ஆறில் வந்து பார்த்துருக்கோம், இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம்ன்றது தப்பு. அதாவது இந்த நெறிமுறை கோட்பாடுகள் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்த முடியாது. ஓகேவா? ஓகே. ஸோ இன்னும் ஒரே ஒரு கொஷின் இருக்க பார்த்துக்கலாம். ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம். நம்ம ஆரம்பத்தில் இதை பார்த்தோம். அரசியலமைப்பின் பு புதுமை அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்றது directive principles of state policy B R Ambedkar சொல்லியிருப்பார், கரெக்டு. அடுத்து அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் நாட்டிற்கான வழிகாட்டியாக செயல்படுகிறது. ஸோ இதுவுமே கரெக்டு. ஓகே, ஸோ இங்கே option B is a correct answer. Okay, so இன்றைக்கி வந்து நம்ம டிபிஎஸ்பியோட முக்கியமான கொஷின்ஸ், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இதுலேயே இந்த வீடியோ டிபிஎஸ்பிக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ மட்டுமே போதுமானது தான். இதிலேயே நான் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன், முக்கியமான ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை படித்த பிறகோ வந்து இந்த வீடியோ ஒரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் ரொம்ப தெளிவாயிருவீங்க. இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.